இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறை வார்த்தைகள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் சிலுவை அருகில் இயேசுவின் தாயும் தாயின் சகோதரியும் குலோப்பாவின் மனைவியுமான மரியாவும் மகதலா மரியாவும் நின்று கொண்டிருந்தனர். இயேசு தம் தாயையும் அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய கன்னிமரியா திரு அவையின் அன்னை என்பதை நினைவு கூற அழைப்பு விடுக்கிறது. ஆம், அன்னை மரியாள் திருச்சபையின் தாயாக இருக்கிறாள். அந்த அன்னையை நினைவு கூறக்கூடிய இந்த நாளிலிருந்து நாம் பொது காலத்திற்குள் நுழைகின்றோம். அன்னை மரியாள் நம் ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்து இயேசுவின் தாயாக இருப்பதோடு மட்டுமல்லாமல், அதே இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயை யோவானுக்கு கையளித்ததன் வழியாக நம் ஒவ்வொருவருக்குமே தாயாக இருக்கிறார். இதோ உன் தாய் என்று இயேசுவே நம் ஒவ்வொருவருக்கும் தாயை அடையாளப்படுத்தி இருக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, திரு அவையின் அன்னை, நம் ஆண்டவர் இயேசுவினுடைய அன்னை, நம் ஒவ்வொருவருடைய அன்னை மரியாள். திருச்சபை கிறிஸ்துவினுடைய மறை உடல் என்று சொல்லுவார்கள். அந்த உடலின் தாயாக அன்னை மரியாள் இருக்கிறார். பெந்தேகோஸ்தே நாளிலே தூய ஆவியானவர் இறங்கி வந்த பொழுது சீடர்களோடு அன்னை மரியாளும் ஜெபித்துக் கொண்டிருந்தார் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தாய் நம்மை அரவணைத்து நம்மோடு இருந்து நமக்காய் ஜெபிக்கக்கூடியவளாய் இருக்கிறார். கானாவூர் திருமணத்திலே அதை பார்க்கிறோம். வல்லமையோடு பரிந்து பேசி அந்த இடத்திலே ஒரு புதுமையை செய்ய வைத்தார் நம் ஆண்டவர் இயேசுவை. அப்படித்தான் நமக்காக நாம் ஜெபமாலை சொல்லி அந்த அன்னை வழியாக ஜெபிக்கிற பொழுது வல்லமையோடு பரிந்து பேசுகிறார். நம்முடைய குடும்பங்களிலே நோய்கள் நீங்கி, கடன் பிரச்சனைகள் நீங்கி, நாம் அனைவரும் ஒரே குடும்பமாய் இணைந்து வாழ்வதற்கு அன்னை மரியாளுடைய பரிந்துரை நமக்கு தேவைப்படுகிறது.
நாம் கேட்பதற்கு முன்பாகவே நம்முடைய தேவை என்ன என்பதை இந்த தாய் உணர்ந்து கொள்வார். ஒரு குழந்தையினுடைய அழுகையை புரிந்து கொள்ளக்கூடிய, அந்த குழந்தையினுடைய அழுகையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தாய் தான் நம் அன்னை மரியாள். அவள் திருச்சபையினுடைய தாயாக இருக்கின்றாள். திருச்சபை என்றால் என்ன? திருமுழுக்கு பெற்றவர்களின் கூட்டம். நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை பெற்ற அன்னையின் திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கென்று ஒரு தாய் இருக்கிறாள். அவள்தான் அன்னை மரியாள். இதோ உன் தாய் என்று ஆண்டவர் இயேசு அவளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த தாய் நம்மோடு இருக்கிற பொழுது இந்த உலகத்திலே எவருமே தாயில்லாத பிள்ளை என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் நமக்கு தான் அன்னை மரியாள் தாயாக இருக்கிறாரே. அவள்தான் கேட்பதற்கு முன்பாகவே நமக்கு பரிந்து பேசி நம்முடைய அவமானங்களை தோல்விகளை மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பவளாய் இருக்கிறாரே. அந்த அன்னை தான் கேட்காமலேயே எலிசபெத் அம்மாளுக்கு ஓடிச் சென்று உதவி செய்தது போல நமக்கும் ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவராய் இருக்கிறாரே. அந்த அன்னை தான் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு தான் கொடுத்த வாக்குறுதியில் மீறாதவராய் இருக்கிறாரே. அந்த அன்னை தான் புரட்சிகரமாக தாழ்நிலையில் இருப்பவரை ஆண்டவர் உயர்த்துவார் என்றும் அரியணையில் இருப்பவரை தூக்கி எறிவார் என்றும் பாடினாரே. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, திருச்சபையினுடைய தாய் பரிவுள்ளம் கொண்டவளாக அதே நேரத்திலே துணி உள்ளம் கொண்டவளாகவும் இருக்கிறார். அந்த அன்னையினுடைய திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாமும் அன்னையைப் போல துணிச்சலோடு இருக்க வேண்டும். எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற தைரியம் நமக்கு வேண்டும். அந்த அன்னையிடமிருந்த பரிவு உள்ளம், ஒருவர் கேட்பதற்கு முன்பாகவே அவருடைய தேவை என்ன என்பதை உணர்ந்து அதற்காக செயல்படுவது. இன்று எத்தனையோ நேரங்களிலே நாம் சாலையில் கடந்து போகிறோம். அந்த சாலையிலே விபத்து நடக்காமல் இருக்க ஒரு சிறு உதவி நம்மால் செய்திருக்க முடியும். ஆனால் தயங்குகிறோம். விபத்தினால் சிக்கியவர்களுக்கு ஏதாவது ஒரு சிறு அத அளவிலே நாம் உதவி செய்திருக்கலாம், வாய்ப்பு கிடைத்தது. ஆனாலும் கூட நாம் பயந்து கொண்டு செய்யாமல் விட்டுவிட்டோம். என் அன்பிற்குரியவர்களே, தோல்வி வாழ்க்கையிலே வரும் போகும், வெற்றி வாழ்க்கையிலே வரும் போகும், இவைகளெல்லாம் வந்து போகக்கூடிய ஒன்றுதான். ஆனால் முயற்சி, நாம் தொடர்ந்து முயற்சி எடுக்கிற பொழுது, அதிலும் நம்பிக்கையோடு முயற்சி எடுக்கிற பொழுது நிச்சயமாக வெற்றி உண்டு. எனவே அன்னை மரியாள் திருஅவையினுடைய தாய் என்ற திருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே அந்த தாய் தாமே நம் ஒவ்வொருவருக்குமாக பரிந்து பேசுவார். அந்த தாய் தாமே நமக்கு சோர்ந்திருக்கக்கூடிய வேளையிலே ஆறுதலாக இருப்பார். அந்த தாயின் மடிதான் உலகம் என்று சொல்லி அந்த அன்னையிடத்திலே நாம் சரணடைவோம். அவள்தானே நம் ஒவ்வொருவருக்குமாக பரிந்து பேசுவார், நம்மை பாதுகாக்கக்கூடியவராயிருப்பார், நமக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராயிருப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
இதோ உம் தாய் என்று சொல்லி இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய தாயை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாயாக கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை வழிபடுகிறோம். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். உடல் மன நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். விபத்துகளினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் தைரியமாக துணிந்து எழுந்து நடக்கும்படியாய் நீர் அவர்களை அற்புதமாய் பாதுகாத்து வழி நடத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாட்களிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. தீய ஆவியினுடைய ஆதிக்கம், தீய சக்தியினுடைய ஆதிக்கம், நோய் நொடிகள், குடிபோதை, அடிமைத்தனங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும். ஆண்டவரே, நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் எங்களுக்கு கைகூடட்டும். உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு எங்கள் குடும்பத்திற்கு நிரம்ப கிடைக்கட்டும். இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீரே கண்ணின் கருவிழி போல பாதுகாத்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர்தாமே அன்னை கேட்பதற்கெல்லாம் நீர் அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீரே. இந்த அன்னையின் வழியாக நாங்கள் பெற்ற நன்மைகளுக்கெல்லாம் நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருப்பீராக, எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்துவீராக. எங்கள் மீட்பராய் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.